ஹாய் டியூட்ஸ், நான் உங்கள் டாக்டர் Suresh Seetharaman from Coimbatore, கோவையிலேருந்து உங்கள் சுரேஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறீங்க. நான் குறிப்பாக எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, பிளேஸ்மெண்ட்ஸ் ஃப்யூச்சரில் என்ன சப்ஜெக்ட்டுக்கு கிடைக்க போகுது, என்ன கோர்ஸ் கிடைச்சா கிடைக்க போகுது, மொத்தத்தில் பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி இருக்க போகுது இப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எல்லாருடைய தாட்டும். ஏன்னா ஒரு காலேஜ் சேரும் பொழுது ஒரு பேரண்ட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, தான் குழந்தை முடிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு திறமையை வளர்த்தக்கூடிய குழந்தையாகவும், சம்பளம் வாங்கிட்டேன்ப்பா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சுப்பா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா அப்படின்னு சொல்லக்கூடியதான் எல்லாரும் எதிர்பார்ப்போம். இந்த சூழ்நிலையில் கடந்த 2023 பிளேஸ்மெண்ட் டோட்டலாக டவுன். இது வந்து ஹையர் லெவல் காலேஜாக இருந்தாலும் சரி, லோயர் லெவல் காலேஜ்னு சொன்னாலும் சரி, மொத்தத்தில் பிளேஸ்மெண்ட் குறைஞ்சது என்னமோ உண்மைதான். சரி, இந்த கண்டிஷன்லேயும் சில கல்லூரிகள் நல்லா பிளேஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கல்லூரிகள் என்ன, எதை பேஸ் பண்ணி பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதானா, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது, நான் என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நான் கொடுக்க போகிற இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிளேஸ்மெண்ட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எவ்வளோ சம்பளத்தில் நமக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு ஸ்டாட்டிக்ஸ் பார்த்தோம், EY அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிக்ஸ். இவங்க தான் வந்து எக்கனாமிக்ஸ் பேஸ் பண்ணி நம்ம ஃப்யூச்சரில் ட்ரெண்டிங் பேஸ்டு எப்படிலாம் ஜாப் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வேலிடான ஒரு என்ன சொல்லலாங்க, இவங்க ஒரு கன்சோர்டியம், ஒரு வேலிடான ஒரு மெம்பர்னு சொல்லலாம், அல்லது ஒரு வேலிடான ஒரு மேகசின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2024லேருந்து நெக்ஸ்ட் 4 இயர்ஸில் நமக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் 9.6% அளவுக்கு குரோத் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன, இப்போ நமக்கு வந்து ஒரு 100 பேருக்கு வேலை கிடைக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஃப்யூச்சரில் கிட்டத்தட்ட என்ன ஆக போகுதுங்க, இன்னும் ஒரு 96 பேருக்கு சேர்ந்து 196 பேருக்கு வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மை. ரைட், இதில் சேலரி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய தாக்கமும் கூட. அதுலேயும் அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க. சேலரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 11% அதிகமான சேலரி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11% சேலரி வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையே வந்து பிரிச்சுட்டாங்க, எந்தெந்த துறைக்கு அதிகமான சம்பளங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் அவங்க கிளியராக கொடுத்துருக்காங்க. அந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கும்பொழுது எந்த துறைக்கு அதிகமாக இருக்க போகுது அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் சைடில் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாப் மார்க்கெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபினான்ஸ் செக்டார் அல்ல finance based economics and finance based தான் வந்து கண்டிப்பாக வந்து அதிகமான வேலை வாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு தகவல். இது எத்தனை பர்சன்டேஜ் இருக்க போகுதுன்னா 10.6% ரைஸ் இந்த ஃபினான்ஷியல் செக்டார். இதுதான் நம்பர் 1 செக்டாராக இருக்குங்க. நம்பர் 2 எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெக்னாலஜி ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள், டெக்னாலஜி ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கிட்டத்தட்ட 10.1% நமக்கு வந்து 10.1% நமக்கு வந்து என்ன ஆக போகுதுங்க, இன்க்ரீஸ் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இரண்டாவது. இந்த டெக்னாலஜி அப்படின்னு வரும்பொழுது தான் இந்த இடத்துல இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. அதுலேயும் எந்த இன்ஜினியரிங் ரொம்ப நல்லா வேலை வாய்ப்புகளை வந்து எடுத்துகிட்டு போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் கிளியராக சொல்லிட்டாங்க. இந்த டெக்னாலஜி அப்படின்னு வரும்பொழுது குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் தான் வந்து ஃப்யூச்சரில் மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மட்டும்தானே சார், வேறு என்ன லேர்ன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மெஷின் லேர்னிங் எம்எல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துறையும் மிகப்பெரிய ஒரு விஸ்வரூப வளர்ச்சியில் மிகப்பெரிய வேலைவாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், பேசுகிற அத்தனை பேரும் கேட்கக்கூடிய விஷயம், டேட்டா சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துறையில் தான் மிகப்பெரிய வேலைவாய்ப்புகள் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமான வளர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டெக்னாலஜி பாயிண்ட் ஆஃப் வியூவில் குறிப்பாக இது மட்டுமே 9.6% வேலைவாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10.1 மீதம் உள்ளதும் மற்ற டெக்னாலஜி பாயிண்டில் எடுக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது artificial intelligence and data science, artificial intelligence and machine learning போன்ற துறைகள் எல்லா துறைகளிலுமே உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்தெந்த துறைகளில் வரப்போகுது அப்படின்னு பார்த்தா, நம்ம படிக்க போகிறது ஆர்ட்ஸாக இருக்கலாம், சயின்ஸாக இருக்கலாம், இன்ஜினியரிங்காக இருக்கலாம், மெடிக்கலாக இருக்கலாம், ரிசர்ச் ஓரியன்டான விஷயங்கள் இருக்கலாம், லாவாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இந்த விஷயம் உள்ளே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அதில் நம்பர் 1 நான் சொன்ன மாதிரி டெக்னாலஜியில் வந்து மிகப்பெரிய டெக்னாலஜியில் இது மிகப்பெரிய ஒரு இடத்த கொடுக்க போகுது, நம்பர் 1. நம்பர் 2, ஹெல்த் செக்டாரில் மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பை இதை ஏற்படுத்த போகுது. நம்பர் 3, மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இது மிகப்பெரிய ஒரு என்ன வேலைவாய்ப்புகளை வந்து கொடுக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்லுவாங்க, லாஜிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, லாஜிஸ்டிக்ஸ் சப்ளை மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அந்த இடத்துல சப்ளை மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற இந்த ஏரியாவிலையும் இது மிகப்பெரிய வேலைவாய்ப்புகளை கொடுக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பேஸ்ட் இது மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஏரியாவிலையும் மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்புகளை இது கொடுக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தெளிவாக நீங்கள் எந்த துறையில் போகணும்னு நினச்சாலும் அதில் artificial intelligence, data science, machine learning போன்ற இந்த விஷயங்களை கட்டாயம் இனி வரக்கூடிய மாணவர்கள் தெரிந்து கொள்ளணுங்கிறதுல எல்லா அளவுலையும் சந்தேகம் இல்லை. ஏன்னா இந்த ரிப்போர்ட் கொடுத்தது அப்படி ஒரு பக்காவான ரிப்போர்ட்டு, ஹையர் லெவல் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலிடான ரிப்போர்ட்டாக இருக்கிறதுனால பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைக்குமா சார் அப்படின்னா, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் இந்த ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் போன்ற விஷயங்களில் நம்ம வல்லுநராக இருக்கின்ற பொழுது கட்டாயம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால உடனே ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடக்கூடாது. ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் படித்தா மட்டும்தான் வேலை, மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பல வேலை வாய்ப்புகள் இருக்கிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா விட்டுட்டு ஒரு குறுகிய பாதையில் போய் அதிகபட்சம் போட்டி போட போகிறீங்க அப்படிங்கிறது இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சப்மிட் பண்ண ஆசைப்பட்றேன். இன்னும் இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் ஸ்டாட்டிக்ஸாக உங்களுக்கு நிறைய கொடுக்குறேன். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்கணுங்க இருந்தால், நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்குதுங்கிறதுக்காக இது நல்லா இருக்காதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நிறைய நல்ல கண்டென்ட்டை கட்டாயம் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. தொடர்ந்து பேசும் இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். நன்றி.